அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதியடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அண்டினோர்க்கு தந்திடுவாய் அபயம், அன்னையுன்மேல் நாங்கள் வைப்போம் பிரியம். அண்டினோர்க்கு தந்திடுவாய் அபயம், அன்னையுன்மேல் நாங்கள் வைப்போம் பிரியம். சண்டி கோமம் நடத்திடுவோம் உனக்கு, நீ சகல சௌபாக்கியத்தை பெருக்கு. சண்டி கோமம் நடத்திடுவோம் உனக்கு, நீ சகல சௌபாக்கியத்தை பெருக்கு. அண்டினோர்க்கு தந்திடுவாய் அபயம், அன்னையுன் மேல் நாங்கள் வைப்போம் பிரியம். சண்டி ஹோமம் நடத்திடுவோம் உனக்கு, நீ சகல சௌபாக்கியத்தை பெருக்கு. தண்டனை பெறுவார் உன்னிடம் வஞ்சகரே, தாய் நீ எங்கும் ஏற்றுவாய் செஞ்சுடரே. தண்டனை பெறுவார் உன்னிடம் வஞ்சகரே, தாய் நீ எங்கும் ஏற்றுவாய் செஞ்சுடரே. தொண்டினை செய்வோர்க்கு என்றும் இல்லை இடரே, தொண்டினை செய்வோர்க்கு என்றும் இல்லை இடரே. வம்பை தோற்கடிக்கும் உனக்கு ஏது நிகரே, வம்பை தோற்கடிக்கும் உனக்கு ஏது நிகரே. அண்டினோர்க்கு தந்திடுவாய் அபயம், அன்னையின் மேல் நாங்கள் வைப்போம் பிரியம். மண்டியுள்ள மாசினை வேறறுத்து, மந்திரத்தால் தந்திரத்தை துரத்து. மண்டியுள்ள மாசினை வேறறுத்து, மந்திரத்தால் தந்திரத்தை துரத்து. அண்டத்திலே அறத்தை நிலை நிறுத்து, அண்டத்திலே அறத்தை நிலை நிறுத்து. அறிவுரை சொல்லி தீயவரை திருத்து, அறிவுரை சொல்லி தீயவரை திருத்து. அண்டினோர்க்கு தந்திடுவாய் அபயம், அன்னையின் மேல் நாங்கள் வைப்போம் பிரியம். சண்டி ஹோமம் நடத்திடுவோம் உனக்கு, நீ சகல சௌபாக்கியத்தை பெருக்கு, நீ சகல சௌபாக்கியத்தை பெருக்கு. நன்றி, வணக்கம்.